இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மருமகன் சசீந்திர ராஜபக்ச அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கான காரணம் தரமற்ற உர இறக்குமதி என்று பல பிரபல்யமான இணையதளங்கள் செய்தி வெளியிட்டிருக்குது. ஆனா இது உண்மை இல்லை. இதற்கு பின்னணியில ஒரு மிகப்பெரிய ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் ஒன்று வெளியில வந்திருக்குது. அதே போல இலங்கையினுடைய மிக முக்கியமான அரசியல்வாதியினுடைய மகன் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் 2 பேருக்கு இன்றைக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில இப்ப இலங்கையில நடைபெறுகிற மிக ஆபத்தான விடயம் ஒன்று வெளியில வந்திருக்குது. அது மட்டுமல்லாம கடந்த 5 நாட்களுக்கு முதல் வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வரக்கூடியவர்கள் விமான நிலையத்தில் வைத்து தங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு தகவல் வெளியாகிறது. ஆனா யார் யார் இதை பெற்றுக்கொள்ளலாம், எவ்வளவு கட்டணங்கள் அறவிடப்படுகிறது, என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குது, எப்படியான ஆவணங்கள் தேவை என்று சொல்லி பலவிதமான சந்தேகங்கள் இருந்தது. இதற்கான முழுமையான தெளிவான தகவல்கள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மருமகன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு காலையில லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் வழங்குறதுக்காக சென்ற நிலையில அங்க வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கான காரணமாக இவர் சீன நிறுவனத்திலிருந்து தரமற்ற உரங்களை இறக்குமதி செஞ்சவர். இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி பல பிரபல்யமான செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்குது. ஆனா இது உண்மை இல்லை. இதற்கான பிரதான காரணம் இந்த மகாவலி அதிகார சபைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மோசடி. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவர் இந்த ராஜாங்க அமைச்சராக இருக்கும்போது கிரிப்டன் வேவா நீர்த்தேக்கத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பண்ணை கட்டடத்தை கட்டியிருக்கிறார். இங்க வச்சு பலவிதமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட நிலையில 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி இந்த அரகலய கோட்டா கோகம போராட்டம் நடக்க இந்த கட்டடமும் அடித்து உடைக்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகள் இடம்பெறதான் இந்த கட்டடம் அமைஞ்சிருந்த இடம் இலங்கை மகாவலி அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான இடம் என்று தெரிய வருது. இதால உடனடியாகவே இந்த கட்டடம் சார்ந்த சகல செயற்பாடுகளும் அப்படியே தடுத்து நிறுத்தப்படுது. ஆனா மீள ranilwickremesinghe ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு இந்த சசீந்திர ராஜபக்ச தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த கட்டடத்தை புனரமைக்கிற செயற்பாடுகள் ஈடுபட்டிருக்கிறார். இதற்காக பல அரசியல் அதிகாரிகளுக்கு அரச உயர்மட்டங்கள்ல இருந்து அழுத்தங்கள் கூட பிரயோகிக்கப்பட்டிருக்குது, மிரட்டல்கள் கூட விடுக்கப்பட்டிருக்குது. இதால இது எல்லாத்தையுமே காரணமாக வச்சுக்கொண்டு இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போலதான் கடந்த 5 நாட்களுக்கு முதல் இந்த வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வரக்கூடியவர்கள் விமான நிலையத்தில் வைத்து உடனடியாக இந்த தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியாக இருந்தது. ஆனா இந்த அனுமதி பத்திரங்களை நீங்கள் பெறணும் என்று சொன்னா என்னென்ன ஆவணங்கள் தேவை, எப்படியான கட்டுப்பாடுகள் இருக்குது, யார் யாரெல்லாம் இந்த அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றதான் இங்க பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். முதலாவது, இந்த தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை நீங்கள் பெறணும் என்று சொன்னா வெளிநாடுகள்ல உங்களுக்கு என்று சொல்லி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சாரதி அனுமதி பத்திரம் இருக்கணும். இது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம், அதாவது டெம்பரரி டிரைவிங் லைசன்ஸ் ஆகவோ இல்ல கற்றல் உரிமம் லேர்னர் பெர்மிட்டாகவோ இருக்கக்கூடாது. அந்த நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்ட முழுமையான ஒரு சாரதி அனுமதி பத்திரமாக இருக்கணும். அதே போல இரண்டாவது மொழி, அதாவது நீங்கள் சமர்ப்பிக்கிற இந்த சாரதி அனுமதி பத்திரம் ஆங்கில மொழியில இல்லாம வேறு மொழிகள்ல இருந்தா அதற்கான மொழிபெயர்ப்பு சான்றிதழையும் நீங்கள் சமர்ப்பிக்கணும். அந்த சான்றிதழ் கட்டாயமாக ஆங்கில மொழியில தான் இருக்கணும். அதே போல செல்லுபடியாகக்கூடிய பாஸ்போர்ட் மற்றும் விசா, இந்த மூன்று ஆவணங்களும் தான் மிக முக்கியமான ஆவணங்களாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்லாம இலங்கையில வழங்கப்படுகிற இந்த தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் அதிகபட்சமாக 5 மாதங்களுக்கு தான் செல்லுபடியாகும். இதுல நீங்கள் சகல விதமான மோட்டார் சைக்கிள்கள், அதே போல சகல விதமான லைட் வெஹிக்கிள்ஸ், அதாவது இலகுரக வாகனங்களுக்கும் நீங்கள் இந்த அனுமதிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனா முச்சக்கர வண்டிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. அப்படி விண்ணப்பிச்சா அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். இப்படி சகல ஆவணங்களும் சரியாக இருந்தா ஒரு மாதத்துக்கு 2000 இலங்கை ரூபாய்கள் என்ற வீதம் வெறும் 10 நிமிடத்துல இந்த சாரதி அனுமதி பத்திரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு நடைமுறை. அதே போலதான் இன்றைக்கு வெளியான மிக மிக முக்கியமான ஒரு விடயம், 2 பேருக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மரண தண்டனை. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முன்னாள் தலைவர் தர்மஸ்ரீ கன்னங்கரவனுடைய மகனை 2 ஆயுததாரிகள் துப்பாக்கியால சுட்டு படுகொலை செய்கிறார்கள். இந்த சமயத்தில் அந்த மகனோட இன்னும் ஒரு நபர் இருந்திருக்கிறார். அவர் மேலேயும் துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டிருக்குது. ஆனா அவர் காயங்களோட உயிர் தப்பியிருக்கிறார். இதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டு போய் கொண்டிருக்க அங்க இருந்து கிடைத்திருக்கக்கூடிய பல தடயங்கள், அதே போல அந்த காயப்பட்டிருக்கக்கூடிய நபர் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் 2 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இதற்கு பிறகு நீண்ட ஒரு விசாரணைக்கு பிறகு அந்த இருவருக்கும் இன்றைக்கு மாத்தளை மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. இங்கதான் ஏன் இந்த துப்பாக்கிச் சூடுகள் எல்லாமே நடைபெறுது, யார் இதற்கு பின்னணியில இருக்கிறது ஏன்னு சொன்னா, இலங்கையில 2025ஆம் ஆண்டு ஜனவரியில இருந்து இப்ப இந்த 8 மாதங்கள்ல மொத்தமாக 76 துப்பாக்கிச் சூடுகள் நடைபெற்றிருக்குது. இதுல 42 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விடயம். அப்ப இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது என்று பார்த்தா கூலி கொலையாளிகள், முழுக்க முழுக்க கூலி கொலையாளிகள். என்ன நடக்குதுன்னு சொன்னா, அண்மையில இந்த மித்தனிய பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 3 பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துல அந்த ஆயுததாரிக்கு 2.5 லட்சம் ரூபாய்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. அதே போல கொழும்பு புறநகர் பகுதியில் ஒரு இளைஞரை சுட்டு படுகொலை செய்யறதுக்காக ஒரு இளைஞருக்கு ஒரு நாள் பூராகவும் பாவிக்கக்கூடிய போதை மாத்திரைகள் தான் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம ஒட்டுமொத்த இலங்கையை முழுக்கி இருக்கக்கூடிய இந்த நீதிமன்ற வளாகத்துக்கு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுல அந்த ஆயுததாரிக்கு 2 லட்சம் ரூபாய்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. இப்படி இலங்கையில பல இளைஞர் யுவதிகள் இந்த கூலி கொலையாளிகளாக மாற தொடங்கி இருக்கிறார்கள். வெளிநாடுகளில் இருந்து ஒப்பந்தங்கள் வருது, அதை செயற்படுத்துறதுக்கு இலங்கையில முகவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பாவிக்கக்கூடிய கைப்பொம்மைகள் தான் இந்த கூலி கொலையாளிகள். இவர்களுக்கு நாங்கள் யாரை சுடப்போறோம், ஏன் சுடப்போறோம் என்று சொல்லி எந்த விதமான தகவல்களும் தெரியாது. வெறும் பணத்துக்காகவும் இந்த போதை மாத்திரைகளுக்காகவும் இந்த துப்பாக்கிச் சூடுகள் எல்லாமே அரங்கேறிக் கொண்டிருக்குது. உண்மையிலேயே மிக மிக ஆபத்தான விடயம். ஏனென்று சொன்னா, பாடசாலை சிறுவர்கள்ல இருந்து பல்கலைக்கழக மாணவர்கள், முன்னாள் இராணுவ சிப்பாய்கள் என்று பல பேர் இப்படி கூலி கொலையாளிகளாக ஆயுதம் ஏந்த வழிகிட்டிருக்கிறார்கள். பல பேர் இப்ப கைது செய்யப்பட்டு கூட இருக்கிறார்கள். அண்மையில் நடைபெற்ற பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களோடு தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீதான விசாரணைகளை முன்னெடுக்க தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாமே அரங்கேற வழிகிட்டு இருக்குது தெரிய வந்திருக்குது. உண்மையிலேயே மிக மிக ஆபத்தான ஒரு கட்டம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில் அரங்கேறுகிற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுக்கணும் என்று சொன்னா இலங்கை அரச தரப்புல இருந்து எப்படியான செயற்பாடுகளை முன்னெடுக்கணும். ஏனென்று சொன்னா நீதித்துறை கட்டமைக்கப்பட்டிருக்குது, போலீஸ் துறை கட்டமைக்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த துப்பாக்கிச் சூடுகளை தடுக்க முடியுதான்னு கேட்டா கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு துப்பாக்கிச்சூடு அரங்கு இருக்குது, ஒரு உயிர் பலி போய் கொண்டுதான் இருக்குது. ஆனா இதை அரசாங்கத்தால தடுக்க முடியலை என்றதுதான் ஒரு வெளிப்படையான உண்மை. என்னதான் இருந்தாலும் நீதித்துறை கட்டமைக்கப்பட்டிருக்குது. கடந்த ஒரு கிழமைகளுக்குள்ள மட்டுமே 5 நீதிபதிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீதிபதிகள் மேல சட்டம் பாயிர அளவுக்கு இலங்கையினுடைய நீதித்துறை சீர்திருத்தப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை தடுக்க முடியல. காரணம், இதற்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வலையமைப்பு. பல்கலைக்கழக மாணவர்கள்ல இருந்து முன்னாள் ராணுவ சிப்பாய்கள்ல இருந்து சகலருடைய கைகளுக்குமே ஆயுதங்கள் போயிருக்குது. இதால தான் இந்த விடயத்தை தடுக்க முடியாம இருக்குது. என்னன்னு சொன்னா யார் சுடுவார்கள், எப்ப சுடுவார்கள், எங்க இருந்து சுடுவார்கள் என்று சொல்லி எந்த விதமான தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை காணப்படுது. மிகச் சுலபமாக காசுக்காக 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்காக இப்ப பலர் களமிறங்க தொடங்கி இருக்கிறார்கள். இது இலங்கையினுடைய தனிநபர்களுக்கான பாதுகாப்புன்றதை தாண்டி ஒட்டுமொத்த சர்வதேச ரீதியில மிகப்பெரிய ஆபத்துக்களை ஏற்படுத்த போகுது. என்னன்னு சொன்னா இவர்கள் அனைவருமே பயன்படுத்துகிறது T56 ரக துப்பாக்கிகள், 9mm பிஸ்டல்கள். இவை எல்லாமே இலங்கையினுடைய பாதுகாப்பை மீறி இவர்களுடைய கைக்கு கிடைக்குது. அதை அவர்கள் திறம்பட பயன்படுத்தவும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்கள் எல்லோருமே ஒரு அணியாக சேரேக்க இலங்கைக்கு மிகப்பெரிய அச்சம் ஏற்பட போகுதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்னன்னு சொன்னா இவர்கள் அனைவருமே வெறுமனவே காசுக்காக கொலை பண்ணக்கூடிய நபர்கள். ஆக இதுல இருந்து பாதுகாத்துக் கொள்ளணும் என்று சொன்னா எப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளணும், மிக முக்கியமாக எந்தெந்த விடயங்கள்ல அதீத கரிசனை செலுத்தணும் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.